அம்மா, சமீப காலமாக யூடியூப் சேனல்ஸில் யாரை பாரு பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு பேசுகிறத கவனிச்சேன். சரி, என்ன இது புதுசாக இருக்கே அப்படின்னு சில யூடியூப் வீடியோஸை பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி பார்க்க ஆரம்பித்து பிரபஞ்சம்னா என்னன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களோட வீடியோ பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அப்போது நீங்கள் கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. யூனிவர்ஸ்னால் என்ன, மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறது, அஃபர்மேஷன்ஸ் எப்படி பண்ணுறது, நம்ம என்ன வேண்டணும், எப்படி வேண்டணும், நம்மளுடைய தேவைகளை எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைவேற்றிக்க முடியும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை ரொம்ப அழகாக தெளிவாக எனக்கிட்ட ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்தீங்க. அது எனக்கு மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடுச்சு. அதை நான் ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு புது நம்பிக்கை பிறந்துடுச்சு. அண்ட் உங்களுடைய சொந்த அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் திங். என்னென்னா, உங்களுடைய ஓன் லைஃபோட எக்ஸ்பீரியன்சஸ் நீங்கள் சொல்லி எப்படி இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறீங்க அதெல்லாம் சொல்லும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக கேட்குறவங்களுக்கு ஒரு புது நம்பிக்கை கிடைக்கும் நிச்சயமாகவே. ஏன்னா நம்மளுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது எல்லாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அதை ரொம்ப அழகாக ஷேர் பண்ணியிருக்கீங்க. அது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா எல்லாரோட லைஃப்லுமே பெட் ஆஃப் ரோசஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் ஒரு ஒரு ரூபத்தில் வரும். ஆனால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி நம்ம வந்து சேலஞ்சஸை எதிர்கொள்கிறோன்றது தான் லைஃப். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு உங்களுடைய யூடியூப் வீடியோலையும் அந்த நம்பிக்கையை ஊட்டுறீங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு பப்ளிக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ட்டு முன் வந்து இதை செய்யறதுங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியதுமா. இந்த ஏஜில் உங்களோட எனர்ஜி வந்து என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் நாங்கள்லாம் ரொம்பவே சோர்ந்து போயிடுறோம். சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலே சோர்ந்து போய்டுறோம், சின்ன ஹெல்த் இஷ்யூனாலே சோர்ந்து போயிடுறோம். உங்களை மாதிரி ஒரு நல்ல மனசு படைச்சவங்க, அது இல்லாமல் பரந்த மனசு இருக்கிறவங்க இந்த மாதிரி முன் வந்து இதை ஒரு சோஷியல் சர்வீஸாக பண்ணுறீங்க. இதுக்கே வந்து உங்களுக்கு பெரிய பாராட்டுதல். இன்னும் நிறைய பேசலாம் உங்களை பற்றி. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். Thank you for your noble service and continue to do the service மா. We are all blessed to have you. You are a wonderful treasure of universe. Thank you அம்மா.
வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் வந்து பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்லிட்டு இருக்காங்க இந்த அம்மா. இந்த பிரபஞ்சம் நம்மோடு இருக்கா?
நம்ம கவனிச்சிட்டு இருக்கா? அதுக்கான அறிகுறி என்ன? சந்தேகம்ன்றது நமக்கு உடன் பிறந்த வியாதி. சந்தேகம் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. அதனால் என்ன பண்ணுறோம்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சும்மா விளையாடுவோமா பிரபஞ்சத்துக்கிட்ட. பிரபஞ்சத்தை கண்ணை மூடி அமைதியாக இருந்துட்டு சொல்லணும், நான் உன்னை நினைத்து இது பிரார்த்தனை பேசிகிட்டு இருக்கேன், நான் பேசுறது உன் காதில் விழுதுன்னா ஏதோ ஒன்று ஒரு டார்கெட் கொடுங்களேன். காற்று நல்லா வரணும். ஒருத்தருக்கு நாற்று ராத்திரி ஒரு மணிக்கு பட்டர்ஃப்ளை வந்திருக்கு, பட்டர்ஃப்ளை நல்லா பறக்கணும். இல்லை எனக்கு வந்து பறவைகள் குரல் கேட்கணும். திடீர்னு பார்த்தா நான் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி மெடிடேஷன் பண்ணி ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒன்றுமே ஃபேன் கூட போட்டிருக்க மாட்டேன், சில்லுன்னு ஒரு காற்று வரும். புரிஞ்சுதா? அதுதான் அதோட அடையாளம், சில்லென்று காற்று. திடீர்னு யாரும் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் நம்ம நினைச்சிட்டு இருக்கிற அந்த டாப்பிக்கை பற்றி அவங்க பேசுவாங்க. அப்புறம் மணி மணி ஆம்புலன்ஸ் சத்தம், ஆம்புலன்ஸ் சத்தம், டிங் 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 போகிற ஆம்புலன்ஸ் சத்தம் அப்படின்னு இருக்கும்போது ஏதாவது ஒன்று உடனே படாது, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் டைம் கொடுக்கணும். ஏன்னா அதுக்கும் it take time. நாம் ஆழ் மனதோடு விரும்பி இல்லை ஒரு யூடியூப் பார்க்குறீங்க, அதில் ஏதோ ஒன்று வரும், அப்படி ஃபுல்லாக மில்கி வே நிறைய நட்சத்திர கூட்டத்தோட வானம் தெரியும். புரிஞ்சுதா? இதெல்லாம் தான் அறிகுறி. அது நடக்குதான்னு பார்த்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. பிரபஞ்சம் நம்முடன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கூடவே இருக்கு. நம்மளேருந்து வெளியில் போகிறதில்ல. It is travelling along with us. நம்மிடம் நம்மிடம் கூட தான். நாம தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் நாம். அப்படி இருக்கும்போது அதனால தான் சொல்கிறேன், யோசனை பார்த்து யோசனை பண்ணுங்க. எண்ணங்கள் நான் எப்பவுமே தப்பாக யோசனை பண்ணிவிடுவேன் சில டைம். அந்த மாதிரி நடந்திருக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், அந்த மாதிரி யோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் நடக்குமா அப்படின்றது கூட நீங்கள் இது மாதிரி செக் பண்ணிக்கலாம். நான் நல்லவன், நம்பிக்கை உள்ளவன், மேனிஃபெஸ்டேஷன் மிக நல்லா பண்ணுறேன், இந்த விஷயம் எனக்கு நடக்குமானா இந்த அறிகுறி வேணும் அப்படின்னு கேளுங்க. ஒரு சில அறிகுறி கேளுங்களேன், நடக்கும். அறிகுறி உங்களுக்கு காமிக்கும். காமிச்சா அது நடந்ததாக. நிறைய பேர் எங்கிட்ட பேசியிருக்காங்க, நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, என்னதெல்லாம் நல்லது நடந்ததுன்னு. இந்த வாரம் வந்து ஒரு டாக்டர் சாவித்திரின்னு ஒருத்தர் பேசினாங்க. நேற்று பேசுகிறப்போ சொன்னாங்க, நான் இத்தனைக்கு இத்தனை நாள் அவங்க கூட பேசுறது கூட கிடையாது, முதல் முறை நேற்று. அவங்க வந்து இந்த அஃபர்மேஷன் இந்த விஷயங்கள்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. பயங்கர தாக்குதல் ஆகி இப்போ சரி சமாதானமாகி அவருக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய காம்பன்சேஷன்லாம் கிடைச்சிருச்சு. நல்லபடி ஆகிட்டேன், நல்ல ஒரு ஜாப் ஆஃபர் இருக்குது, இந்த ஜாபை விட்டு அங்கே போகிறேன் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு இந்த அஃபர்மேஷன் உதவி புரிந்திருக்கு. புரிஞ்சுதா? அதே மாதிரி இன்னொருத்தர், அவங்க மகள் ஃபிசியோதெரபிஸ்ட், சென்னையில் தான் எங்கேயோ இருக்காங்க, மாங்காடுல. அவங்களும் என்கிட்ட பேசிட்டே இருந்தாங்க, என்னம்மா இன்டர்வியூ நடந்து சரியா போகலன்னு. ஒரு மூணு மாசமா அந்த கதை ஓடுது. திடீர்னு அவங்க முந்தா நாள் ஃபோன் பண்ணி, அம்மா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாங்க, என் பொண்ணுக்கு வேலை கிடைச்சிச்சுமா, செலக்ட் ஆயிடுச்சு, மால்தீவுக்கு போகிறான், நீங்கள் சொன்ன அஃபர்மேஷன்லாம் எழுதுனேன். அவங்களுக்கு தான் அந்த வெள்ளை ஆந்தை வெள்ளை ஆந்தை வந்து இருக்கும்போது நான் சொன்னேன், அம்மா ரொம்ப முக்கியமான ரொம்ப அற்புதமான செய்தி வரப்போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் பேசுறது கூட எனக்கு எல்லாம் தெரிஞ்ச வல்லவன் கிடையாது. நான் அந்த நேரத்தில் அந்த இன்ட்யூஷன் வரும்போது பேசுறது தான் என் பேச்சு. அந்த நேரத்தில் டக்குன்னு அந்த பதில் வந்துடும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆச்சு, என் கணவர் யாரோடய போயிட்டாங்க, அவர் திரும்பி வர சரி வரமாட்டார் அப்படின்ட்டு. ஏன் தெரியாது, எனக்கு கொழுப்பு ஆக்சுவலாக அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இல்லைம்மா வெயிட் பண்ணலாம் சொல் நான் சொல்ல மாட்டேன், என் வாயில டக்குன்னு உண்மை வெளியில் வந்துடும். இதுதான் நிதர்சனம், யதார்த்தம். ஸோ இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர் வாய்ஸையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் கேளுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக் கொண்டே இருக்கும்போது தலையில கிறு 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 இந்த இடத்துல அப்படியே ஏதோ இறங்குற மாதிரி தோணும். ஏதோ ஒன்று உள்ள ஒரு கிரணம் போற மாதிரி, ஒரு அலைவரிசை உள்ளே நுழையிற மாதிரி உச்சந்தலையில் இருக்கும். அதுவும் இன்னொரு முக்கியமான அறிகுறி. புரிஞ்சுதா? எப்படி பிரபஞ்சம் நம்முள் இருக்கும்போது அந்த சூட்சும இடத்துல இருக்கிற அந்த சின்ன துளிதான் சோல். அந்த சோலுக்குள்ள கடவுள் இருக்கிறார், நம்முள் கடவுளும் இருக்கிறார். கடவுள் இருக்கும்போது மனசுல நினைக்கிறது எல்லாமே, கற்பனை பண்ணுகின்ற எல்லாமே நிஜ வாழ்க்கையில் நடக்கும். எப்படி கண்ணாடி போல, கண்ணாடியை பார்த்தா நம்ம மூஞ்சிதான் தெரியும். அதே மாதிரிதான் நிஜ வாழ்க்கையிலும் நீங்கள் மனதில் கற்பனையாக செய்து கொண்ட அத்தனை விஷயமும் நடந்தேறி முடிந்துவிடும். இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது எப்படி அப்படின்னா, நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். என்ன நினைக்கணும், எப்படி பிரபஞ்சத்துக்கு எப்படி கொண்டு போகணும், உணர்வுகளோடு எண்ணம் சேர்ந்து இணைந்து கொண்டு போகணும். ஃபார் இன்ஸ்டன்ட், நான் வந்து ஒரு வீடு வாங்க போறேன் அப்படின்னா அந்த வீடு இந்த இடத்துல இருக்கு, அதோட அழகு இது, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நான் வீடு வாங்கிட்டேன். நிகழ்காலத்தில் பேச வேண்டும். நான் வீடு வாங்கிவிட்டேன் இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த வார்த்தைகள்.